lightening. பொதுவாக இந்த மின்னல்கள் அப்படின்றது வந்து நம்ம வந்து வானத்தில் பார்த்துருப்போம். எஸ், ஆமாம், வானத்தில் வந்து மின்னல்கள் இருக்கும் அப்படின்றத பார்த்துருப்போம். ஆனால் நம்மளுடைய பூமியில் எரிமலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எரிமலைகளில் வந்து மின்னல்கள் இருக்கும் அப்படின்னா அவங்களால நம்ப முடியுமா? ஏன்னா எரிமலை இல்லையா? எஸ், ஆமாங்க, எரிமலையில் தான் வந்து மின்னல்கள் வந்து நடக்குது. ஸோ இதை வந்து volcanic lightening அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா டர்ட்டி thunder ஸ்டார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் எரிமலை எப்படி வந்து எரிமலை அது வந்து எப்படி வந்து மின்னல் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வழக்கம் போல் வணக்கம் மக்களே, அடியனின் வணக்கங்கள் வியூவர்ஸ்க்கு. பொதுவாக வந்து எரிமலைகள் எப்படி உருவாகுது அப்படின்றத பார்த்துக்குவோம். அதுக்கப்புறம் இது எப்படின்னு பார்ப்போம். பொதுவாக வந்து நம்ம டெக்டானிக் பிளேட் வந்து இருக்கும். அந்த டெக்டானிக் பிளேட்ஸுடைய மூவ்மெண்ட்னால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எரிமலைகள் வந்து உருவாகும். அதில் வந்து மேக்மா வந்து இருக்கும். அந்த மேக்மா கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். இந்த மேக்மா வந்து எல்லா இடத்துலையுமே earthல இருந்து வெளியில் வர ட்ரை பண்ணாது. எங்கெல்லாம் volcanoes, அதாவது எரிமலைகள் எரிமலைகள் இருக்கோ அங்கேருந்து மட்டும் வந்து வெளியில் வரைக்கும் ட்ரை பண்ணும். ஸோ இப்படி வந்து இந்த மேக்மாஸ் வந்து வெளியில் வரும்பொழுது, அதாவது ஒரு எரிமலை வெடிப்பு அப்படின்றது நடக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த எரிமலையில் நிறையா புகைகள், அதாவது டஸ்ட், டேர்ட்டி பார்ட்டிகல்ஸ் இருக்கும். அந்த டேர்ட்டியான பார்ட்டிகல்ஸ் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஸ் பார்ட்டிகல்ஸ் இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் வந்து நிறையா இருக்கும். கேஸ் பார்ட்டிகல்ஸ் அப்புறம் டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இந்த ரெண்டுமே என்ன செய்யுது அப்படின்னா ஒன்னோட ஒன்று கொலாய்ட் ஆகும், அதாவது ஒன்னோட ஒன்று மோதும். அப்படி ஃபார்ம் ஆகும்பொழுது அதுக்குள்ளே ஒரு எலக்ட்ரிசிட்டி ஃபார்ம் ஆகும். சரி, முதல்ல இதில் என்னென்னலாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டஸ்ட் பார்ட்டிகல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மக்கிட்ட என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு ராக் வந்து இருக்கும். அதாவது சின்ன சின்ன அந்த கல் பாறைகள், அப்புறம் ஆஷ் சாம்பல்கள் இருக்கும் இல்லையா, அந்த எரிமலையோட சாம்பல்கள், இது எல்லாமே வந்து என்ன செய்யும் அப்படின்னா அந்த காற்றில், அதாவது அந்த எரிமலை வெடிக்கும் போது வரக்கூடிய அந்த புகை மண்டலம் இருக்கு இல்லையா, அந்த புகை மண்டலத்தில் அப்படியே வந்து இருக்கும். அது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ மில்லிமீட்டர் அதை விட ரொம்ப கம்மியான சைஸில் தான் அதெல்லாமே இருக்கும் அந்த ஆஷ் பார்ட்டிகல்ஸ். அப்போ அந்த சாம்பல்கள் எல்லாமே என்ன செய்யும் அப்படின்னா நம்மளோட கேஸ் பார்ட்டிகல்ஸ் இதில் இருக்கும். அதில் என்னென்ன கேஸ் பார்ட்டிகல் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் குளோரைடு இருக்கலாம், இல்லைன்னா வாட்டர் வேப்பர் இருக்கும், சல்ஃபர் டை ஆக்சைடு இருக்கும், கார்பன் டை ஆக்சைடு இருக்கும். இந்த மாதிரியான கேஸ் பார்ட்டிகல்ஸோட கொலாய்ட் ஆகும். அப்படி கொலாய்ட் ஆகும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு எலக்ட்ரிசிட்டி ஃபார்ம் ஆகும். இப்போ வந்து நமக்கு பாசிட்டிவ் சார்ஜ், நெகட்டிவ் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு புகை மண்டலத்திலே ஃபார்ம் ஆகும். அந்த பாசிட்டிவ் சார்ஜ் எல்லாமே வந்து மேலே போய் ஃபார்ம் ஆகும், அந்த புகை மண்டலத்துடைய மேலே போய் ஃபார்ம் ஆகும். நெகட்டிவ்லி சார்ஜ் எல்லாமே வந்து கீழே வந்து டெபாசிட் ஆகும். ஸோ இந்த பார்ட்டிகல்ஸ் வந்து நம்மளுடைய ஏர் மாலிகூல்ஸோட கொலாய்ட் ஆகும். அப்படி கொலாய்ட் ஆகும் பொழுது உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி வந்து ஃபார்ம் ஆகும். இந்த எலக்ட்ரிசிட்டியோட டியூரேஷன், அதாவது எவ்வளோ நேரத்துக்கு வந்து இந்த எரிமலையில் வந்து இந்த இந்த lightening வந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், நிமிஷ கணக்குலேருந்து நாள் கணக்கு வரைக்கும் இருக்கும். அது வந்து அந்த புகை மண்டலத்தை பொறுத்து, அந்த volcano, அந்த எரிமலையுடைய தன்மையை பொறுத்து அது என்ன செய்யும் அப்படின்னா அந்த டியூரேஷன், அந்த எரிமலையில் இருக்கக்கூடிய மின்னலுடைய அந்த டியூரேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ இது வந்து ஒரு மணி நேர கணக்கில் இருந்து நாள் கணக்காக கூட என்ன ஆகலாம் அப்படின்னா எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நம்ம பொதுவாக உள்ள மின்னல்கள் வந்து எப்படி வந்து மேகத்துக்குள்ளேயும் வந்து மின்னல்கள் இருக்கும், அதே மாதிரி மேகத்துல இருந்து கிரவுண்டுக்கும் வந்து மின்னல்கள் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி வந்து இங்கேயுமே என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே க்ளவுடுக்குள்ளேயும், அதாவது அங்கே இருக்கக்கூடிய அந்த புகையால் உருவாக்கப்பட்ட அந்த எரிமலை அந்த க்ளவுட் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளேயும் வந்து மின்னல் இருக்கும். அஸ் வெல் அஸ் அந்த மின்னல் வந்து கிரவுண்டையும் வந்து தாக்கலாம், இல்லைன்னா அதர் பார்ட்டிகல்ஸ் பக்கத்தில் கூடிய அதர் பார்ட்டிகல்ஸுமே தாக்கலாம். ஆனால் இந்த ஒரு ஃபினோமினா அப்படின்றது வந்து ஒரு ரேரான விஷயம்தான். ஸோ அந்த ஃபினோமினா அந்த மாதிரி lightening, ஒரு volcano வந்து lightening இருக்குது அப்படின்றது ஒரு ரேரான ஃபினோமினா தான். பட் அந்த ஃபினோமினா நடக்கணும் அப்படின்னா அந்த அது வந்து அந்த எரிமலையோடைய தன்மையை பொறுத்து, பட் அந்த தென் வந்து அது எந்த மாதிரியான பார்ட்டிகல்ஸ் இருக்குது, அந்த பார்ட்டிகல்ஸோட தன்மையை பொறுத்தும் ஒரு ஃபேவரான கண்டிஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து ஃபார்ம் ஆகும். இது ஒரு லாங் லாஸ்டிங்காக ரொம்ப நாள் வந்து நடக்கிறதுக்கு ஒரு பாசிபிலிட்டிஸாகவும் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றி தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். அண்ட் then அடுத்து எந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோ வேணும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஸோ அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அண்ட் then bye.